உலகெங்கும் உள்ள மறுபடியும் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி நம்ம பார்க்க போகிறது வாழ்வே வைத்தியம் நிகழ்ச்சியில் தேங்காயில் பால் செஞ்சு அந்த பாலில் தயிர் எப்படி செய்கிறது, மோர் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து நம்ம பசும்பால், எருமைப்பால், பாக்கெட் பாலில் நம்ம பாலாக குடிச்சிருக்கோம், தயிர் செஞ்சுருக்கோம், மோர் செஞ்சுருக்கோம். இதில் வந்து இப்போது பலவிதமான சர்ச்சைகள் இருக்குது. இந்த பால் வந்து ஒரிஜினல் பால் இல்லை, இதனால் வந்து நமக்கு பலவிதமான பின்விளைவுகள் இருக்குது. இதெல்லாம் வந்து உண்மைதான். அந்த மாதிரி நம்ம பயத்தோட அந்த பால்களை சாப்பிட்றதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு மாற்றாக தேங்காய் பாலில் நம்ம இதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடலுக்கு ரொம்ப நல்லது. தேங்காயை சாப்பிட்டா, தேங்காயை பொறுத்த வரைக்கும் அதை வந்து அப்படியே நம்ம வந்து பச்சையாக சாப்பிடும்போது அளவற்ற பலன்கள் அதில் இருக்குது. அதில் வந்து நல்ல கொழுப்பு இருக்குது. அதில் வந்து சுத்தமான உடலுக்கு தேவையான உடனடி ஜீரணமாகி உடம்புக்கு நல்ல வலுவும் ஊட்டச்சத்தும் கொடுக்கக்கூடிய அத்தனை விதமான நல்ல சத்துக்களும் அதில் நிறைஞ்சிருக்கு. தேங்காயும் வாழைப்பழமும் நம்ம வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு புனிதமான விஷயம். அது ரெண்டும் வந்து நம்ம எப்பயுமே சாப்பிட்லாம். சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கும். அதில் வந்து அத்தனை விதமான சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இதுதான் உண்மை. அப்படி பார்க்கும்போது அந்த தேங்காயிலேருந்து நம்ம பால் செஞ்சு சாப்பிட்றது நம்ம வந்து பழங்காலத்துலேருந்து சாப்பிட்டு இருந்த விஷயம் தான். நம்ம பார்க்குற எந்த விஷயமே புதுசாக நான் கண்டுபிடிச்சதோ இல்லை நம்மளாக கண்டுபிடிச்ச விஷயங்களே கிடையாது. இது வந்து நம்மளுடைய பாரம்பரியத்துலேயும் நம்ம மரபுப்படி தமிழ் மரபுல நம்ம சாப்பிட்டு இருந்த விஷயந்தான் இல்லைங்களா. இதில் வந்து இந்த தேங்காய் பாலில் நம்ம எப்படி புளியறது நமக்கு தெரியும். இருந்தாலும் அதை ஒரு தடவை பார்த்துருவோம். எப்படின்னா நம்ம தேங்காயை வந்து ஒரு 4 தேங்காய் எடுத்துக்கிட்டோம்னா 4 தேங்காயை உடச்சி அதில் துருவி அந்த தேங்காய் துருவலை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி கெட்டியான பாலாக எடுத்துக்கலாம். புளிஞ்சு எடுத்திங்கன்னா கெட்டியான பால் வந்துடும். இந்த பாலில் வந்து 4 தேங்காய் இருந்தால் ஒரு தேங்காய்க்கு ஒரு எலுமிச்சம்பழம் வீதம் 4 தேங்காய்க்கு 4 எலுமிச்சம்பழத்தை கொட்டை இல்லாமல் புழிஞ்சி சாராக எடுத்துக்கிட்டு அந்த சாறை வந்து தேங்காய் பாலில் ஊற்றி மூடி வச்சிட்டிங்கன்னா 8 மணி நேரம் கழித்து அது தயிராக மாறிடும். இந்த தயிரை நம்ம தயிர் பச்சடி செய்யலாம், தயிர் சாதமாக யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். தயிரில் என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே நம்ம இதில் பால் தயிரில் செய்கிற மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம மோராக்கிடலாம். தண்ணி ஊற்றி கிடச்சிங்கன்னா மோராயிடும். இந்த மோரில் நம்ம கொத்தமல்லி தழை, கருவேப்பிலாம் கட் பண்ணி போட்டு இப்போ இதெல்லாம் கட் பண்ணி போட்டோம்னா இதை வந்து அருமையான நல்லா குடிக்கிற மோராகவும் இதை ஆக்கிக்கலாம். இதை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நல்ல உயர்தரமான சத்து நிறைந்த நல்ல உணவு சாப்பிட்ட திருப்தியும் நமக்கு இருக்கும். இதனால் நமக்கு உடல் ஆரோக்கியம் நிறைஞ்சு இருக்கும். இதை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதனால நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். பலவிதமான நோய்களும் குணமடையும். இதை நீங்கள் அவசியமாக செஞ்சு பாருங்கள். இதை நம்ம வந்து தொடர்ந்து இதை சாப்பிட முடியல, நம்ம அந்த பாலுக்கு பழக்கப்பட்டோம் அப்படின்னா கூட இதை நம்ம வாரம் ஒரு தரமோ மாதம் ஒரு 2-3 ட்ரிப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம்னா அடுத்து இதை நம்ம அதிகப்படுத்திட்டோம்னா அது தானாக குறைஞ்சிரும். இயற்கை உணவுகளில் நீங்கள் இந்த சுவையை சுவைச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இந்த சுவை எப்படி இருக்குன்றது உங்களுக்கு புரியும். முக்கியமாக இந்த தேங்காய் பாலில் நம்ம செய்கிற தப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா ஜீனி போட்டுருவோம். ஜீனி போடாமல் இதில் வந்து பனங்கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை அல்லது தேன் இதெல்லாம் கலந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இதை அவசியம் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து நிற்கும், நீங்கள் தேடி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் அது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக இதே மாதிரி உங்களுக்கு வேறு என்ன வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதையும் உங்களுக்கு நான் சரிவர தரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றி, சந்தோஷம்.